அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், கேரளா ஸ்டைலில் மோர் குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். கேரளாலாம் வந்து மோர் குழம்புக்கு வந்து வெள்ளை பூசணிக்காய் போடுவாங்க. நான் வந்து புடலங்காய் போட்டிருக்கேன். அதை தண்ணி காயாக இருக்கக்கூடிய எந்த காயை போட்டாலும் மோர் குழம்புக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையானது 1 டீஸ்பூன் சீரகம், 6 பூண்டு பல், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அரை முறி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதுக்கப்பிறகு 3 பட்டை மிளகாய் எடுத்திருக்கேன். பட்டை மிளகாய்க்கு பதிலாக நீங்கள் பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டாலும் நல்லா தான் இருக்கும் மோர் குழம்புக்கு. இப்போ இது நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். அரைச்சிட்டு வந்ததுக்கு பிறகு நான் நறுக்கி வச்சுருக்க இந்த புடலங்காயை சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதை போட்டுடலாம். இப்போ தேங்காய் மசாலா எல்லாத்தையும் போட்டுட்டு அதை நல்லா வலித்து போட்டுக்கோங்க. அதில் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கோங்க. தண்ணி ரொம்ப சேர்த்துறாதீங்க, ஏன்னா காயில் வந்து தண்ணி விடும். அதனால் தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம். காய் முங்குற அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துக்கோங்க. மோர் வந்து நம்ம விஸ்கு வச்சு அடித்து அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் ஊற்றுவோம். இப்போ இந்த தேங்காய் மசாலா போட்டு நம்ம கிளறும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கெட்டியாக தான் தெரியும். அதே இது வெந்ததுக்கப்புறம் பார்க்கையில் உங்களுக்கு தண்ணியாக இருக்கும். அதுக்கு அனுசரித்து நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இதை அடுப்பில் வச்சு நம்ம காயும் மசாலாவும் வேகட்டும்னு போட்டுடலாம். நான் 1/2 லிட்ரு பசும்பாலை எடுத்து நல்லா காய்ச்சி அதை உர ஊற்றி வச்சுருந்தேன். நல்லா சூப்பராக வந்திருக்கு தயிர். இப்போ அதை அப்படியே எடுத்துக்க போகிறது இல்லை, அது மேலாப்பில் கொஞ்சோண்டு பாதியாக தான் எடுத்துக்க போகிறேன் நான். அது மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே மஞ்சள் கலரில் ஆடை மாதிரி படர்ந்து இருக்கும், நல்லாவே இருக்கும். அது நல்லா வாசனையாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அதையும் சேர்த்து எடுத்துக்கிறேன் நல்லா. இப்போ இதை வந்து விஸ்கு வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. கடைஞ்சி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும் ஊற்றும் போது, ஒரு திட்டு திட்டாக இல்லாமல். இப்போ காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிங்கன்னா இந்த மாதிரி வெந்துடும். இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். அப்படியே கொதிக்க விட்டுக்கிட்டே நம்ம வந்து அடித்து வச்சுருந்த மோரை ஊற்றிடக்கூடாது. அப்படி ஊற்றிட்டோம் அப்படின்னா தெரஞ்சி தெரஞ்சி நிற்கும். அந்த மாதிரி பண்ணிடக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு தாளித்து ஊற்றிடலாம். தாளித்து ஊற்றுறதுக்கு கருவேப்பிலை சேர்க்குறதுக்கு என்கிட்ட கருவேப்பிலை இல்லை. கருவேப்பிலை இல்லாதனால ரொம்ப மிஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு. மோர் குழம்புக்கு கருவேப்பிலை தான் மெயினே. கருவேப்பிலை இல்லாதது ரொம்ப இதாக இருந்துச்சு. நீங்கள் இருந்ததுன்னா கண்டிப்பாக மோர் குழம்புக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து அடித்து வச்சுருந்த அந்த மோரை ஊற்றியாச்சு.
அந்த கிண்ணியே அப்படியே கழுவி ஊற்றிட்டேன். இப்போ அந்த மாதிரி ஊற்றினது பிறகு கிண்டி விட்டுட்டு தாளித்து ஊற்றிடுங்க. என்கிட்ட கடுகு மட்டும் இருந்ததுனால எண்ணெயை ஊற்றி கடுகு பொரிய விட்டு அதில் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு அதுக்கப்புறவே நீங்கள் மூடி வச்சுருங்க. அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் நீங்கள் சாதத்தை கூட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வந்து நம்ம தேங்காய் காய் எல்லாத்தையும் வேக வச்சுட்டு நம்ம மோர் கலந்துருக்கிறதுனால சீக்கிரம் கெட்டு போகாது. ரொம்பவே சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு அதிக அதிகமாக சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.